நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய RC book தொலைஞ்சு போயிடுச்சா? பேப்பர் வடிவில் இருக்கிறது கார்டு டைப்பை மாற்றிக்கணுமா? இது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் காப்பி நான் பிடிஎஃபாக சென்ட் பண்ணிவிடுவேன். நீங்கள் பிவிசி கார்டாக போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதை டெமோ உங்களுக்கு காட்டுறேன். என்னுடைய WhatsApp number 6381178345 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அதே போல் ஓட்டர் ஐடி, புதிய கார்டு கரெக்ஷன் எல்லாமே பண்ணித்தரோம். ஃபேன் கார்டு எல்லா சர்வீஸுமே நம்ம பண்ணித்தரோம். ஓகே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா RC book. வண்டி நம்பர் மட்டும்தான் போதுங்க. பேப்பர் வடியில் இருக்கிறத கார்டு டைப்பாகவும் மாற்றிக்கலாம். இது வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எஃப்சி மட்டும் பண்ண முடியாது. ஓகேண்ணா, ஏன்னா அங்கே ஒரிஜினல் தான் சிம் கார்டு இருக்குது. இது வந்து நம்மளுக்கு லோகோ மாதிரி இந்த மாதிரி வந்துடும். நீங்கள் கார்டு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எந்த வண்டியாலும் சரிங்க, நான் உடனடியாக எடுத்து தரோம். இதனுடைய பேமெண்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து நான் கொடுத்துருக்கேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்குங்க. அதே போல் டிரைவிங் லைசன்ஸ் தொலைஞ்சிடுச்சா, driving licence number and date of birth. ஓகேங்களா? டூ வீலர் ஆகட்டும், கார் ஆகட்டும், ஜேசிபி ஆகட்டும், எந்த வண்டியாக இருந்தாலும் சரிங்க எடுத்துக்கலாம். ஃபேன் கார்டு தொலைஞ்சாலும் எடுத்துக்கலாம். அதே போல் ரேஷன் அட்டை நீக்கிறது, சேர்க்கறது எல்லா சர்வீஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணி தரோம். கண்டிப்பாக நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா யாரும் கவலைப்பட தேவையில்லை. இந்த தகவல் வேணால் நண்பர்கள் எனக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.